முதல்ல அங்க சொல்லு நிற்க வச்சு திருமாவை விரட்டிய நிர்மலா படு வைரலாகும் வீடியோ. நேற்று பிரதமர் மோடி ராகுலுக்கு கொடுத்த பதிலடி மிகப்பெரிய அளவில் நாடு முழுவதும் பேசுபொருளாக மாறிய நிலையில் சத்தமில்லாமல் நிர்மலா சீதாராமனிடம் thirumavalavan வாங்கி கட்டிய சம்பவம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக என்னை தமிழிலும் ஆங்கிலத்திலும் பேச அனுமதிக்க வேண்டும் என சபாநாயகர் இருக்கையில் இருந்தவரிடம் அனுமதி வாங்கிவிட்டு திருமாவை நேருக்கு நேர் லெப்ட் ரைட் வாங்கிய சம்பவம்தான் இதற்கா தலைவா உங்களை டெல்லிக்கு அனுப்பினோம் என vck தொண்டர்கள் கதறும் வகையில் அமைந்திருக்கிறது. குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது vck தலைவரும் எம்பியுமான thirumavalavan நேற்று பேசினார். அப்போது போதைப்பொருள் விவகாரம் குறித்து பேசிய thirumavalavan, அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிகிள் நாற்பத்தி ஏழு இந்திய அளவில் மத்திய அரசு போதைப் பொருட்களையும் சாராயத்தையும் நீக்குவதற்கு முழுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வழிகாட்டுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் அமைக்கப்பட்ட மதுவிலக்கு விசாரணை குழு அறிக்கை ஒன்றை அளித்தது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலேயே மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைத்தது. ஆனால் மத்திய அரசு இதுவரை அதை நடைமுறைப்படுத்தவில்லை. அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த ஆர்டிக்கல் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கான முயற்சியில் இந்த அரசு ஈடுபட்டுள்ளது. இன்றைய இளம் தலைமுறை பாதிக்கப்பட்டு வருகிறது. இதை பார்த்து எனக்கு வேதனையாகவே இருக்கிறது. இந்த வேதனை அரசுக்கு இருக்கிறதா என தெரியவில்லை. போதைப் பொருளால் மனித வளம் பாதிக்கப்படுகிறது. குறிப்பிட்ட மாநிலங்களில் மட்டும் போதைப்பொருள் இல்லை. இந்தியா முழுவதும் போதைப்பொருள் தாராளமாக புழக்கத்தில் உள்ளது. நான்கு மாநிலங்களை தவிர நாடு முழுவதும் மதுபானம் விற்பனை செய்யப்படுகிறது. இது நாட்டுக்கு செய்யும் துரோகம். எனவே இந்தியா முழுவதும் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். திருமாவின் பேச்சுக்கு பதிலளித்த நிதியமைச்சர் nirmalaseetharaman, தேசிய அளவில் போதைப்பொருள் ஒழிப்பை மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்கிறார் மூத்த உறுப்பினர். அதை வரவேற்கிறேன். ஆனால் அவரது கட்சி கூட்டணி வைத்துள்ள திமுக ஆளும் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் குடித்த ஐம்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். எனவே எங்களிடம் சொல்வதற்கு பதில் இவர் முதலில் திமுக அரசிடம் சொல்ல வேண்டும். அவர் அங்கு பேச வேண்டும். தமிழகத்தில் போதைப்பொருள் பரவி கிடக்கிறது என்று ஆவேசமாக பதிலடி கொடுத்தார். nirmalaseetharaman எழுப்பிய கேள்விக்கு பதில் பேச முடியாமல் வழக்கம் போல் திமுக கூட்டணி எம்பிகள் ஆ ஊ என கோஷம் போட்டனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
ஒன்றிய அரசு இதுவரையில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. அதே நாற்பத்தி நாலிலே யூனிஃபார்ம் சிவில் கோடு வேண்டும் என்று சொல்லுகிற அந்த பாய் அந்த ஆர்டிகிள் எடுத்துக்கொள்ளப்பட்டு சிவில் கோடு உருவாக்குவதற்கான முயற்சியிலே இந்த அரசு ஈடுபடுகிறது. ஆனால் நாற்பத்தி ஏழை பொருட்படுத்தவில்லை. நான் இந்திய அளவிலே இன்றைக்கு இளம் தலைமுறை பாழாகி வருவதை எண்ணி வேதனைப்படுகிறேன். இந்த அரசுக்கு அந்த வேதனை இருக்கிறதா என்பதை நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். இளம் தலைமுறையினர் ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. போதைப் பொருள்கள் இந்தியா முழுவதும் இங்கும் அங்கும் என்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லை, ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களில் மட்டுமில்லை, இந்தியா மாநிலங்கள் அனைத்திலும் போதைப் பொருள்கள் மிக தாராளமாக புழக்கத்தில் இருக்கின்றன. கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. நான்கு மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபானங்களை விற்பனை செய்கிறது. இது நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம், இளம் தலைமுறைக்கு செய்கிற துரோகம், மனித வளத்தை சிதைக்கிற ஒரு நடவடிக்கை.
Kindly conclude.
எனவே தேசிய மதுவிலக்கு கொள்கையை ஒரு கொள்கையாக இந்த அரசு கொண்டு வர வேண்டும். இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும், போதை புழக்கத்தை தடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.
Kindly conclude, Honorable Member.
நன்றி, வணக்கம்.
Thank you.
Very senior member, Thol Thirumavalavan, has spoken. I'll say this if you allow me, both in English and Tamil. He is requesting the union government to invoke provisions given in the Constitution, particularly referring to the preamble, to bring in prohibition and also to ensure that there are no drug in the country. A very noble cause. I really appreciate the point he's raised there, but the party with which he's in alliance in Tamil Nadu, which is in government there, saw fifty-six people die due to illegal liquor. He should first preach there. He should first preach there. He should first talk there. Drug is rampant in Tamil Nadu. He should talk there rather than tell us, madam.
Thank you. Doctor B. Shabri. Doctor B. Shabri.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.